நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஊர்வலம் காட்சி ஏதோ அரசியல் தலைவரோ மத அமைப்போ ஒரு நடிகரும் கிடையாது. ஹைதராபாத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை சிறப்பா செய்த போதகர்தான் பிரவீன் பகடலா. இவர் வாலிபர்களுக்கென்று வேத பாடம் எடுப்பதும் உண்டு மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு வரும் எதிர்ப்பான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பவரும் கூட. இதனால் இவருக்கு பல்வேறு இடங்களிலிருந்து கொலை மிரட்டல்கள் வந்துள்ளது என்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இப்படி இருக்க கடந்த திங்கட்கிழமை அன்று ஆந்திர மாநிலத்தின் கோதாவரி பகுதியில் கொவ்வூர் என்ற இடத்தில் ஊழியத்தை முடித்துவிட்டு 11 மணியளவில் வீடு திரும்பும் போது கொவ்வூர் டோல்கேட் அருகே வாகன விபத்தின் மூலம் மரித்து போனார். அந்த CCTV காட்சிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வாகன விபத்து ஒரு விபத்து அல்ல, திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை என்று அந்த சபையை சார்ந்தவர்கள் போராட்டத்தில் வெடித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அவரை பற்றி அதிகம் அறிந்த நபர்களும் சபை விசுவாசிகளும் இவரை குறித்து சொல்லும் சாட்சிகள் அநேகம். ஆனால் போலீஸ் விசாரணையில் மட்டும்தான் இது கொலையா அல்லது விபத்தா என்று தெரிய வரும். இருந்தாலும் இவரை பற்றிய தகவல்களை கேள்விப்படும்போது பல்வேறு பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல போதகராகவும் உண்மையான ஊழியனாகவும் நற்சாட்சி பெற்றிருக்கிறார். தற்போது இவருடைய இந்த ஊர்வலத்தை பார்க்கும்போதே தெரிகிறது, மீளா துயரத்தில் இருக்கும் இவ்வளவு ஆத்துமாக்களை தன்னுடைய ஊழியத்தின் மூலம் ஈர்த்திருக்கிறார் என்று.